Fasting and post prandial sugar level கொஞ்சம் கூட இருந்தது. மூன்று மாதம் நான் சொன்னது அப்படியே கையாண்டார். சிக்ஸ் மந்த்ஸில் நீங்கள் வந்து டயபெட்டிஸை ரிவர்ஸ் பண்ணலாம் என்ன கேளுங்க. நான் சொல்கிறது ஒரு மூன்று அல்லது ஆறு மாதம் தான் நான் சொல்கிறேன். மூன்று மாதத்தில் உனக்கு ஹெச்பிஏஒன்சி நீரிழிவை கொல்லுவதற்கு ஒரு அரிசி இருக்கிறதுன்னு உலகத்தில் சொன்னது முதன் முதல்ல சித்தர்கள் தான். ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப சிம்பிள், கேட்க மாட்டேங்கிறாங்க சொல்கிறது. அதுதான் வேதனையாக இருக்குது. என்னென்னா,
Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அறிவியல் சித்தர் Dr Anbu Ganapathi அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
எப்படி இருக்கீங்க சார்? சார், இன்றைய நிகழ்ச்சியில வந்து சர்க்கரை நோய் பத்தி, ஆஹ் இப்ப சர்க்கரை நோய் வந்துருச்சு, இப்ப வந்தவங்க வந்து இதை சரிப்படுத்தணும், ரிவர்ஸ் பண்ணணும், திரும்ப எங்களுக்கு சர்க்கரை அளவை பேக் டு நார்மலுக்கு வரணும் அப்படின்னா அதற்கு என்ன மாதிரியான வாழ்வியல் முறைகள் இருக்கு, உணவு முறைகள் இருக்கு, சோ அதை பத்தி ஒரு விளக்கம் எங்களுக்காக கொடுங்க சார். என்னுடைய முதல் சந்தேகமே வந்து diabetes வந்துருச்சுன்னா அதை ரிவர்ஸ் பண்றது பாசிபிளான ஒரு விஷயமா சார்?
இந்த ஐயம் நிறைய பேருக்கு இருக்கிறது. நீரிழிவு ரிவர்சிபிளா, நீரிழிவு கியூரபிளா?
ஆமா, மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சா வாழ்நாள் ஃபுல்லா நாங்க சாப்பிட வேண்டியதா இருக்கு, அதனால நிறைய சைடு எஃபெக்ட், அதனால இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு சார்.
ஆமாம். அப்போது இந்த ரெண்டு வார்த்தைகளில் மக்கள் ரொம்ப குழம்பி போகிறாங்க. ரிவர்சிபிள் என்றால் பழைய நிலைக்கு திரும்புதல், கியூர் என்றால் அந்த நோயை அறவே இல்லாமல் அழித்தல், அதிலிருந்து முழுமையாக அந்த நோய் இல்லாமல் போதல்.
குணமடையுது.
இப்போ தலைவலி வருகிறது, ஒரு மருந்து சாப்பிட்றோம், இல்லை ஏதோ ஒரு மேலே ஒன்று தடவுறோம், தலைவலி இல்லாமல் போய்விடுகிறது, அது முழுமையாக அதை குணமாக்குது. That is curing. ஆனால் ரிவர்சல் என்பது பல வகைகளிலே அந்த டயபெட்டிஸை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்து விடலாம். இயல்பு நிலைக்கு கொண்டு வந்த பின்னால் அதை மீண்டும் அளவிலே கூடாமல் மிக சுலபமாக எளிதில் பயன் நாம் அதை பராமரித்துக் கொள்ளலாம். அதை தான் நம்ம ரிவர்சல்னு சொல்கிறோம்.
ம்
அதுக்கு நான் ஒரு சுலபமான ஒரு முறையை கையாண்டு நம்முடைய மருத்துவமனையில் அந்த ரிவர்சிபிளை ப்ராக்டி இன்றைக்கு கூட ஒருவர் வந்தார். மிக ஆச்சரியமானது அவருக்கு என்னென்னா, அவர் ஹெச்பிஏஒன்சி வந்து செவன் பாயிண்ட் டூ தான் இருந்தது. Fasting and post prandial sugar level கொஞ்சம் கூட இருந்தது. மூன்று மாதம் நான் சொன்னது அப்படியே கையாண்டார். அவர் என்னென்னா, நம்ம cosmo health நியூ நியூஸ் பார்த்துட்டு தான் வந்தாருன்னு நினைக்கிறேன். அவர்
ம் ம்
ஏதோ நம்ம யூடியூப் நிகழ்ச்சி பார்த்துட்டு தான் அவர் வந்தார். அவருக்கு நான் சொன்னேன், நீங்கள் ரிவர்ஸ் பண்ணிக்கிட்டு தான் சொன்னீங்க சார், அதை சொல்லுங்கள் நான் பின்பற்றேன் அப்படின்னு கேட்டேன். இப்போ நான் சொன்னேன், நான் செஞ்சதை நீ செய்ய.
இன்றைக்கு வருகிறார், அவருடைய H B A one C five point seven,
வா, மூணு மாசத்துல குறைச்சிருக்காரு.
fasting ninety five, post prandial hundred and ten.
என்ன சார் அப்படி என்ன சார் சொல்லி கொடுத்தீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப சிம்பிள். கேட்க மாட்டேங்கிறாங்க சொல்கிறது, அதுதான் வேதனையாக இருக்குது. என்னென்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு இனிப்பு சாப்பிடாதீங்கன்னு சொன்னேன்.
ம்.
இனிப்புன்னு சொன்னேன், சர்க்கரைன்னு சொல்லலை.
<laughs>
காப்பிலேயோ டீலேயோ அல்லது வேறு ஏதோ பானத்திலேயோ வெல்லத்தோ நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ அல்லது அஸ்கா சர்க்கரையோ தேனோ எந்த இனிப்பையும் சேர்க்காதீர்கள். ஒரு ஒரு கண்டிஷன். பால் எடுத்துக்கொள்வதை தவிர்த்து விடுங்கள். ரெண்டாவது கண்டிஷன். ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் மக்களுக்கு இன்றைக்கு கடைபிடிக்கிறது, அவ்வளோ சிரமப்படுறாங்க.
ஆமா சார்.
ஒன்றும் இல்லை, சர்க்கரை போடாமல் சாப்பிட்றது என்பது காஃபி டீ அப்படியே வர காப்பி அல்லது வர டீன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதை அப்படியே சாப்பிட்டு பழகிட்டாமா அது டிகாக்ஷன் மாதிரி, அதில் சர்க்கரை போடாத பழகிட்டா அவனுடைய சர்க்கரை போட்டால் பிடிக்காது.
ம்.
இதுதான் முதல்ல சொல்கிறது, இனிப்பை எந்த வடிவிலும் சேர்க்காதீர்கள். ஒரு க ஒரு கண்டிஷன்.
சார், இது அவ்வளோ ஆபத்தான ஒரு விஷயமா சார்? ஏன்னா இன்னைக்கு நம்ம இனிப்பு, வெள்ளை சர்க்கரை அப்படின்றத தாண்டி இந்த இனிப்பு பொருட்கள் நம்ம சாப்பிடுறது நம்ம உடம்பு அவ்வளோ கேடு கேடு விளைவிக்குமா சார்?
இனிப்பில் கபம் உடம்புக்கு வருமா? கபம் மரணத்தின் அதிகாரி. கபம் உடம்புல சேர்ந்தாலே நம்ம கொல்லுகிறதுன்னு அர்த்தம். கபத்துக்கு அதிகாரியே இனிப்பு தான்.
ம்.
இனிப்பை அதிகமாக சேர்ப்பதை தவிர்த்து விட வேண்டும். இந்த குறிப்பாக இனிப்பையும் உப்பையும் புளிப்பையும் தவிர்க்க வேண்டும். சரி, இப்போ நான் ஏன் டயபெட்டிக் பீப்புளுக்கு வேணான்னு சொல்கிறேன்னாமா, வாழ்நாள் பூரா சொல்லலை, ஒரு மூன்றில் இருந்து ஆறு மாதம்.
ம்.
அப்புறம் நீங்கள் எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்றதுனால எப்படி நான் சொல்கிறேங்கிறேன். அப்போ என்ன பண்ணுறீங்க, இனிப்பை தவிர்த்து விடுவீர்கள். ரெண்டாவது, கார்போஹைட்ரேட் ரிச் ஃபுட்டை தவிர்த்துருங்க. வெள்ளை அரிசி, பொன்னி அரிசி, பல பல பலன்னு வெள்ளையாக மல்லிகைப்பூ மாதிரி இட்லி தவிர்த்துருங்க. அது அதற்கு பதிலாக மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, காட்டு யானம். ஏன் ஒரு நல்ல செய்தி நீங்கள் கேட்டதுன்னு சொல்லணும். நேற்று மதுரைக்கு சென்றிருந்தேன். ரொம்ப நாளாக நான் தேடிக்கொண்டிருந்தேன் மணிச்சம்பா கிடைக்குமா என்று.
ஆமா, நம்ம சேனல்ல கூட பேசினோமே சார், கிடைக்கிறது இல்ல.
மணிச்சம்பா இப்பொழுது இல்லையே, கிடைக்க மாட்டேங்கிறது. ஒருவர் சொன்னார் கொடுக்கணும், கொடுக்க மாட்டேன். நேற்று மணிச்சம்பாவை மதுரையிலிருந்து நான் வாங்கி வந்தேன்.
Super sir.
மணிச்சம்பா அரிசி அங்கே கிடைத்தது. அது எப்படி இருக்கிறது என்று அதை சமைத்து இன்றைக்கு சாப்பிட்டு பார்த்தேன். நல்ல மணிச்சம்பா நாடுகின்ற நீரிழிவை கொல்லும் சித்தர்கள் சொல்லுகிறார்கள். நீரிழிவை கொல்லுவதற்கு ஒரு அரிசி இருக்கிறதுன்னு உலகத்தில் சொன்னது முதன் முதல்ல சித்தர்கள் தான். நல்ல மணிச்சம்பா நாடுகின்ற நீரிழிவை கொல்லும்.
அப்படி அந்த மணிச்சம்பா அரிசியில என்ன சத்து இருக்கு சார்?
அந்த மணிச்சம்பா சக்தியில கார்போஹைட்ரேட் சத்து குறைவாக இருக்கிறது. அப்போ உங்களுக்கு நீரிழிவு இல்லாமல் போய்விடுகிறது. சாப்பிடுவதற்கு ருசியாகவே இருக்கிறது, நன்றாகவே இருக்கிறது.
இப்போது மணிச்சம்பா வந்து மணிச்சம்பா நான் மணிச்சம்பாவை பயன்படுத்தலை, எனக்கு அப்போ கிடைக்கல. நான் பயன்படுத்தியது பாருங்க, அப்படியே ஃபார்முலாவை சொல்லிவிடுறேன் பாருங்க. இனிப்பை தவிர்த்துருங்க, கார்போஹைட்ரேட் ரிச் ஃபுட்டை தவிர்த்துருங்க, சிறுதானிய உணவை சேர்த்துக்கோங்க. சிறுதானிய உணவில் எது எது? குதிரைவாலி, சாமை, திணை, வரகு, கேழ்வரகு சிறுதானிய உணவு. கம்பும் சோளத்தையும் குறைச்சிக்கோங்க அல்லது தவிர்த்துருங்க, ஏன்னா அதிலே கார்போஹைட்ரேட் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது. பாசிப்பயிறு, சோயா பீன்ஸை சேர்த்துக்கோங்க. இதில் இருந்து உணவு தயார் ரொம்ப சுலபமாக, ஒன்றும் கஷ்டம் இல்லை. இப்போது இட்லி எப்படி செய்கிறோம்? நாலு மடங்கு, அதாவது நாலு டம்ளர்னு வச்சுக்கோங்க. நாலு டம்ளர் அரிசி, அது கூட ஒரு டம்ளர் உளுந்து. அந்த ஒரு டம்ளர் உளுந்தில் வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம். இந்த உளுந்தை வெந்தயத்தையும் தனியாக ஆட்டிடுவோம், இந்த அரிசியை தனியாக ஆட்டிடுவோம்.
ம்.
ஆட்டி ரெண்டையும் கலந்து உப்பு போட்டு கலந்து வச்சுட்டா புளிச்சிட போது அடுத்த நாள் இட்லி, தோசை, ஊத்தப்பம் எது வேணாலும் செய்கிறோம் இல்லைங்களா? அதே மெத்தடில் அதே போல் உளுந்தும் வெந்தயமும் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு. மீதி நாலு கப்பு அரிசிக்கு பதிலாக ஒரு கப்பு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கங்க. இல்லை ஒரு கப்பு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துக்கங்க. இல்லை ஒரு கப்பா திணை எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வரகு எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒன்று. நான்கு டம்ளரில் நான்கு வகையான பொருட்களை, சிறுதானிய பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம். ம்.
ரொம்ப நல்லா இருக்குமா பாருங்க. நான் ஒரு ஃபார்முலா சொல்கிறேன் பாருங்க. ஒரு கப்பு மாப்பிள்ளை சம்பா, ஒரு கப்பு பாசிப்பயிறு, ஒரு கப்பு குதிரைவாலி, ஒரு கப்பு சாமை. நாளையும் ஊற வச்சுட்டு அதை ஆட்டிடுங்க. அரிசிக்கு பதிலாக அது உளுந்து வெந்தயம் சேர்த்து ஆட்டிய உளுந்து உளுத்த மாவு. இப்போ இதை கலந்து வச்சுட்டு இட்லி சுடுங்க, சூப்பராக இருக்கும் இட்லி.
சார், உங்களுடைய இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒருத்தர் என்கிட்ட கால் பண்ணி சொன்னாரு சார், உங்ககிட்ட இதை சொல்ல சொன்னாரு, சாதாரணமா சாப்பிட்றதை விட அந்த தோசை இன்னும் ருசியா இருக்கு.
அதான் உண்மை, அதுதான் உண்மை. அது செய்கிற முறையில் தான் இருக்கிறது. கருப்பு கவுனிலையும் செய்யலாம், மாப்பிள்ளை சம்பாவிலையும் செய்யலாம். இப்போ மணிச்சம்பா கிடைக்கிறது, மணிச்சம்பாவிலையும் செய்யலாம். அப்படி எடுக்கிற போதுமா கார்போஹைட்ரேட் சத்து உடம்புக்கு குறைவாக வந்து விடுகிறது. இதை ஏன் பண்ணணும்? கார்போஹைட்ரேட்டை ஏன் குறைக்கிறோம்? சரி, ஒன்று காலையில் டிஃபனுக்கு இந்த மாதிரி பண்ணி விடுறீங்க. இரவு டிஃபனுக்கும் இதே மாதிரி மாவு செஞ்சிருங்க. மதியம் ஒரு வேளைக்கு மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அல்லது காட்டு யானம் அல்லது மணிச்சம்பா மதியத்தில் எடுத்துக்கோங்க. நிறைய காய்கறிகளை எடுத்துக்கொள்ளுங்க. கிழங்கை தவிர்த்து விடுங்கள். நடைப்பயிற்சி ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நடைப்பயிற்சி செய்யுங்கள். இப்போ என்னாச்சு? கார்போஹைட்ரேட் உடம்புல எப்படிம்மா கூடும்? ரெண்டே ரூட்டு தான்மா. ஒன்று வாயால் உள்ளே போகணும், இன்னொன்று உள்ளே வந்ததை எரித்து வெளியே அனுப்பாத இருக்கணும்.
ம்.
உள்ளே வர்றதை கட்டுப்படுத்துவதற்கு சிறுதானிய உணவுகள் சொல்லிட்டேன். உள்ளே வந்ததை எரித்து அனுப்புறதுக்கு நடைப்பயிற்சி, யோக பயிற்சி அல்லது உடற்பயிற்சி. You burn the extra carbohydrate person இந்த பாடி. சுகர் நார்மலுக்கு வந்துடுது, மருந்தே வேண்டியது இல்லையே.
சரி, இப்போ நான் என்ன சொல்கிறேன், சிம்பிளாக இதை ஃபாலோ பண்ணுங்க. காலையில் எழுந்து நான் ஒரு ரெசிபிக்கு சொன்னேன், முளைக்கட்டிய பாசிப்பயிறு, திருகிய தேங்காய், திருகிய கேரட்டு, பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி தழையை போட்டு சாப்பிடுங்கன்னு சொன்னேன். கொத்தமல்லி தழையை நான் சும்மா சொல்லலை. ஏன் கொத்தமல்லி சேர்க்கணும்? ருசிக்கும் வாசனைக்காக மட்டும் இல்லை. நீரிழிவு நோயாளிகளுக்கு காலப்போக்கில் ஆண்மை இழப்பு வருகிறது. They become diabetic impotent. அந்த இம்பார்ட்டன்ஸை நீக்குகிற தன்மை கொத்தமல்லி தழைக்கு உண்டு. கொத்தமல்லி கீரை உண்ண கோர அரோசகம்போம், பித்தமெல்லாம் வேருடனே பெருங்கான், வெச்சனவே போகம் விளைவிக்கும் கச்சு முலை மாதே அரி என்று தேரை சொல்லுகிறார். வெச்சனவே போகம் விளைவிக்கும். நினைக்கிற போது பெண்ணோடு சேருவதற்கு உன்னுடைய உடலில் அதனுடைய ஆர்வம், உன்னுடைய வெளிப்பாடு கிடைக்கும். அந்த சக்தியெல்லாம் கொத்தமல்லியில் இருக்கிறது.
ஆனா அதை நம்ம கார்னிஷிங்க்கு பயன்படுத்துறோம்.
வெறும் கார்னிஷ் தான் பண்ணுறோம். அதை என்ன பண்ணணும், கொத்தமல்லியே கொத்தமல்லி புதினா இஞ்சி சேர்த்து ம துவையல் பண்ணி சாப்பிடுவது கிராமத்தில் அவ்வளவு பழக்கம் அன்றைக்கு. அவ்வளவு நோய் எதிர்ப்பாற்றலையும் செரிமான சக்தியும் கூட்டுகிற வல்லமை இந்த பாகத்துக்கு உண்டு. அப்போது அந்த நான் சொன்ன பாருங்க, இந்த கொத்தமல்லி கீரையோடு சேர்த்து தேங்காய் திருகி போட்டு கேரட்டு திருகி போட்டு பாசிப்பயிரை முளைக்கட்டியதை வச்சு காலையில் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி பாகத்தை அப்படியே வெந்தயத்தில் செய்யலாம். ஸோ காலை உணவு சாலடாக, அதிக இனிப்பு ருசி இல்லாத பழங்களாக, என்ன பழங்கள்? ஆப்பிள் சாப்பிடலாம், பப்பாளி சாப்பிடலாம், செங்காயாக பப்பாளி, பேர் சாப்பிடலாம், பேரிக்காய் சாப்பிடலாம், கொய்யா சாப்பிடலாம்.
வாழைப்பழம் சாப்பிடலாமா?
வாழைப்பழத்தை குறைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சின்ன வாழைப்பழமாக இருந்தால், அது நான் சொல்லியிருக்கேன், வாழைப்பழத்தினுடைய காம்பு மஞ்சளாகாது கனிந்த பழம், அதாவது நன் அதிகமாக கனியாமல் இருக்கிற ஸ்டேஜில், அதுக்காக காய் சாப்பிட சொல்லலை, அதிகமாக கனிந்து விடாத நிலையில சாப்பிட்டோம்னா அதில் குளுக்கோஸ் சத்து கம்மி. ஆனால் அது லாக்ஸேட்டிவ் எஃபெக்ட் உண்டு, மலம் நன்றாக நீங்குவதற்கு அது உதவும். இப்போ பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக ஃபார்முலா பாருங்கள். ஒன்று, காப்பி டீ பாலில் இனிப்பு சேர்க்காதீங்க. ரெண்டாவது, உள்ளுக்கு போடுற உணவில் கார்போஹைட்ரேட் சத்து குறைவாக இருக்கிற உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். அது என்ன சொல்லிட்டேன், மில்லட்டு. நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி செய்யுங்கள். இது கூட இப்போ என்ன கொடுக்குறேன் நான், பேங்க்ரியாஸை வந்து செயல்பாட்டினை மீட்டு எடுக்கிற மூலிகைகள். சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. அந்த மூலிகைகளை பல முறை சொல்லியிருக்கேன். முப்பதாறு மூலிகைகளை பற்றி சொல்லியிருக்கேன் நான். அந்த மூலிகைகளை சேர்த்து நான் உருவாக்கியது தான் இனிமன். இந்த வெந்தயத்தை முளைகட்டியது தான் ஃபெனும். இப்போ சொல்லுங்கள், இந்த உணவு, இந்த உடற்பயிற்சி, இது ஏன் இது ஏன் அப்படி கொடுக்கணும்? ஒன்றும் இல்லை. இப்போ நாம் களைப்பாக இருக்கோம், வேலை செய்து சோர்ந்து இருக்கிறோம், குளுக்கோஸ் சாப்பிட்டா எனர்ஜி வந்துடாது.
ஒரு அரை மணி நேரம் படுத்து எழுதிங்கனாக்கா எனர்ஜி வந்துடும். இப்போ களைப்பு நீக்கம் எப்போ கிடை எப்போ கிடைக்கிறது? ஓய்வு எடுக்கிற போது கிடைக்கிறது கிடைக்கிறது. பேங்க்ரியாஸுக்கு ஓய்வு கொடுக்குறோம், ஐலட் செல்ஸுக்கு ஓய்வு கொடுக்குறோம். அந்த ஓய்வு ஒரு மூன்று ஆறு மாதம் கொடுத்தோம்னா திரும்ப அதுக்கு புத்துணர்ச்சியும் கிளர்ச்சியும் பெற்று இன்னொரு இருபது வருஷத்துக்கு உழைக்கிறதுக்கு அது தயாராகிடுது.
ஓகே, நீங்க சொல்லும் போது இந்த டீ காஃபி சர்க்கரை இல்லாம எடுத்துக்க சொன்னீங்க, இதுல பால் சேர்க்காம எடுத்துக்க சொன்னீங்க, அதுக்கான காரணம் என்ன சார்?
பால்லமா நிறைய அந்த இனிப்பு சத்து பாலில் இருக்கிறது. பாலை சாப்பிடுவதை தவிர்ப்பதனால நாம் கார்போஹைட்ரேட் சத்து குருதியிலே கூடாமல் குறைத்து கொள்ள முடியும். இது எவ்வளவு நாள் சொல்கிறேன்? நான் சொல்கிறது ஒரு மூன்று அல்லது ஆறு மாதம் தான் நான் சொல்கிறேன். மூன்று மாதத்தினுடைய ஹெச்பிஏஒன்சி சிக்ஸுக்கு கீழே வந்துடும். வரலன்னா என்ன கேளுங்க, It's a challenge.
Challenge.
Anyone fenu millet diet breakfast இந்த மார்னிங் அண்ட் நைட் அண்ட் கருப்பு கவுனி மாப்பிள்ளை சம்பா உணவு மதியம், நடைப்பயிற்சி ஒரு மணி நேரம், நான் அதற்கென்று கொடுத்திருக்கிற யோகா அபியாசம் ஃபார் ஆக்டிவேட்டிங் தி பேங்க்ரியாஸ். இதை பண்ணுங்க. மூணு மாதத்தில் உங்கள் ஹெச்பிஏஒன்சி ஃபைவ் பாயிண்ட் நைன் சிக்ஸுக்குள்ளே வரலன்னா என்ன கேளுங்க.
ம்.
சிக்ஸ் மந்த்ஸில் நீங்கள் வந்து diabetes ஐ ரிவர்ஸ் பண்ணலன்னா என்ன கேளுங்க, நான் கண்டுபிடிச்சிருவேன் நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்கிறத. ஏன் அது ஒருவருக்கு இருக்கிற போது இன்னொருவருக்கு எப்படி இல்லாமல் போய் வரும்? எத்தனை பேர் எத்தனை பேர் இப்பொழுது ரிவர்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அதனால் diabetes ஐ பற்றி பயப்பட வேண்டியதில்லை. அதை ரிவர்ஸ், உங்களுக்கு ஐயம் இருந்தால் வந்து என்ன கேளுங்க, நான் சொல்லிக் கொடுக்குறேன், அதை பின்பற்றி சரி பண்ணி கொள்ளுங்கள்.
ஓகே, உணவு முறை வாழ்வியல் நீங்க சொன்னீங்க. இதுல வந்து இந்த வர்ம புள்ளிகளை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது கூட இதை ரிவர்ஸ் பண்ண முடியும்னு சொல்றாங்க diabetes சார்.
நிச்சயமாக வர்ம புள்ளிகள் பலன் தருகின்றன. வர்ம புள்ளிகளில் குறிப்பாக இந்த காக்கட்டை வர்மம் என்று இந்த அதாவது நெஞ்சக்குழி இருக்க, இந்த இந்த நெஞ்சு குழி இல்லை, இந்த காலர் போனுக்கு பக்கத்தில் ஒரு பள்ளம் இருக்கு பாருங்க, அந்த குழிக்கு விலங்கு வர்மம்னு பேர், அல்லது அல்லது காரைக்குழி வர்மம். அதுக்கு நேராக மேலே இந்த தோலில் இருக்கிற இந்த தசை இருக்கு பாருங்க, இந்த தசையினுடைய மிக மேடான பகுதி பேர் காக்கட்டை வர்மம்னு பேர். இந்த காக்கட்டை வர்மத்தை கட்டை விரலினால் அழுத்தி விட விட சர்க்கரை அளவு குருதியிலே குறைகிறது. அந்த காக்கட்டை வர்மம் என்ற புள்ளிக்கு சர்க்கரை அளவை குறைக்கிற சக்தி இருக்கிறது. அது போலவே இந்த கழுத்தில், இந்த கழுத்து பகுதியில் இந்த இந்த பகுதியில் இருக்கிற சங்கு சங்கு என்று சொல்லுகிற இந்த இந்த பகுதி இருக்கிறது, அதிலிருந்து ஒரு விரல் அளவு கீழே வந்தோன்னா முன் நாக்கு தள்ளி வர்மம்னு பேர். அந்த முன் நாக்கு தள்ளி வர்மத்துக்கு பக்கத்தில் ரெண்டு சைடுலேயும் உறக்க வர்மம் என்று இருக்கிறது. அந்த உறக்க வர்மத்திலிருந்து பக்கத்தில் வந்தோம்னாக்கா இந்த இடத்துல இருக்கிற வர்ம புள்ளி பக்க கழுத்து நடுக்கு வர்மம்னு பேர். அந்த புள்ளியை நம்முடைய ஆட்காட்டி விரல்னால எங்கே பேங்க்ரியாஸ் எங்கே இருக்கிறது, இந்த புள்ளி எங்கே இருக்கிறது, அது அங்கே வேலை செய்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறது.
இது எப்படி எவ்வளவு நாள் செய்யணும், எவ்வளோ தடவை செய்யணும் சார்?
இப்போ இதை தொடர்ந்து செய்ய வேண்டும்.
தொடர்ந்து செய்து இயல்பு நிலைக்கு திரும்புகிற வரையிலே அதை தொடர்ந்து செய்வோம். ஒன்றும் இல்லையம்மா, ஒரு முப்பதுலேருந்து அறுபது தடவை அப்படி அழுத்தி விட போகிறீங்க விரலால், என்ன பண்ண போகிறீங்க? அது ஓய்வாக இருக்கிற போது அது செஞ்சால் சரியாக போச்சு. அடுத்தது இன்னும் ஒரு வியப்பு என்னென்னா, கணபதி கணபதி முக வர்மம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த முட்டிக்கு கீழே கால் பகுதியிலே இருக்கிறது. இந்த கணபதி முக வர்மத்துக்கு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் இருக்கிறது. சித்தர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதே மாதிரி மார்பனுடைய காம்பு, இந்த காம்பில் இருந்து இரண்டு விரல் இரண்டு விரலும் கீழே வந்தாக்கா அந்த இடத்துல எல்லுரிக்கு வர்மம் என்று ஒரு வர்மம் இருக்கிறது. அந்த வர்மத்தை தூண்டுவதன் மூலமாகவும் அந்த விரலால் அழுத்தி அமர்த்தி தூண்டுதல், அப்படி தூண்டு இதையெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஐயம் இருந்ததுன்னா வாங்க, நான் சும்மா தானே சொல்லிக் கொடுக்குறேன், நான் காசாக்க வாங்க போகிறேன், சொல்லித்தரேன், கற்றுக்கிட்டு போய் செய்யுங்க. அதே மாதிரிமா முத்திரைகள், பல முத்திரைகள் இந்த நீரிழிவுக்கு என்று சிறப்பான முத்திரைகளாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அதிலே முதல் நிலையில் இருக்கிற ஒரு ஒரு முத்திரை எதுன்னா இந்த சின்முத்ரா என்று சொல்லுகிற இந்த ஆட்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வைக்கிற ஒரு முத்திரை. சின்முத்ராவுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. அடுத்தபடியாக முக்கியமான முத்திரையாக சொல்லுவது அபான முத்திரை. பாபா முத்திரைன்னு நம்ம பிள்ளைகள்லாம் அப்போ பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த அபான முத்திரை நீரிழிவை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் உடையது. அடுத்தது இந்த கட்டை விரலுக்குள்ள இந்த சிறு விரல், மோதிர விரல் அப்படி வச்சு பிரிட்ஜு போட்ட மாதிரி இப்படி பிடிச்சோன்னா இந்த ஜலோதாரி நாசிக் முத்திரைன்னு பேர் இதுக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அடிக்கடி சிறுநீர் கழிப்பது என்பது நீரிழிவினுடைய ஒரு கேரக்டர். இதை பாலியூரியான்னு சொல்லுவோம். அப்போ அடிக்கடி சிறுநீர் கழிக்கிற அந்த தன்மையுடைய நீரிழிவுக்கு இது மிகச்சிறந்த ஒரு முத்திரை. சர்க்கரை அளவும் குறையும், அடிக்கடி சிறுநீர் கழிவதும் குறையும்.
ஓகே, இந்த மூணு முத்திரையும் தொடர்ந்து கண்டினியூஸா பண்ணலாமா சார்?
ஏதாவது ஒரு முத்திரையாவது செய்யுங்கன்னு கேட்குறேன் நான். இன்னொரு மிக முக்கியமான ஒரு முத்திரை மூத்திராட்சய முத்திரை என்றே ஒரு முத்திரை இருக்கிறது. இங்க பாருங்க, இந்த மோதிர விரலையும் சிறு விரலையும் மடக்கி கட்டை விரலால் அழுத்தி பிடித்து கொண்டு இப்படி இருக்கிற இந்த முத்திரை, இந்த முத்திரை சிறுநீரை சிறுநீரகத்தை சீர் செய்கிற ஆற்றலுடையது. diabetes க்கும் பலனுடையது. diabetes க்கு பொதுவாக என்ன சொல்லுவாங்க, இந்த அபான முத்திரையை மிகச்சிறந்த முத்திரையாக சொல்லுவார்கள். நான் பரிந்துரை செய்வது சின்முத்திரை, அபான முத் அபான முத்திரை, அதனோடு சேர்ந்து இந்த கட்டை கட்டை விரலுக்குள்ளே மோதிர விரலை வைத்து பிடிக்கிற இந்த ஜலோதாரி நாசிக் முத்திரை, அப்புறம் இந்த விரலை மடக்கி அழுத்தி பிடித்து நீட்டுகிற இந்த மூத்திராட்சிய முத்திரை. இந்த நான்கு முத்திரையை நான் நீரிழிவுக்கு நம்முடைய மருத்துவமனையில் பரிந்துரை செய்கிறேன். நல்ல பலனை பெற்று அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்.
ஓகே, இது ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் பண்ணணும் சார்?
பொதுவாக ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணுமா, ஒன்று ஒன்றுக்கும் ஞாபகம் வச்சுக்க முயற்சி பண்ணவே கூடாது. ஜென்ரல் ரூல், ஐந்து ஐந்து நிமிடம் ஒவ்வொரு முத்திரையில் இருக்கிறீங்கன்னாக்கா அதை ஒரு நான்கு ஐந்து முறை ரிப்பீட் பண்ண வேண்டி வரும். அதற்கு பதிலாக பதினைந்து நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷம் அட் ஏ ஸ்ட்ரெச் இருக்க முடிந்தால் ஒரு வேளை செய்தாலே போதும். இரண்டு வேளை செய்தால் இன்னும் சிறப்பு. அவ்வளவுதான். இதுக்கு ஒவ்வொரு முத்திரைக்காக சின்முத்ராவை இருபது நிமிஷம், ஜலோதாரி நாசிக் முத்ராவை பதினைந்து நிமிடம் அப்படியெல்லாம் மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பார்த்தீங்கன்னா எல்லா முத்திரைகளுக்கும் இப்படி தான் ஒரு ஜென்ரல் ரூலில் வரும். இன்னொன்று சொல்கிறேன், பதினைந்து நிமிடம் இருபது நிமிடம் சொன்னால் என்ன அர்த்தம்னா குறைந்தபட்சம் அவ்வளோ நேரம். அதுக்கு மேலே செய்தால் ஒன்றும் தப்பு இல்லை.
ஆனா சிலவங்க இதனால உடல் சூடாகுதுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
சில முத்திரைகளினாலே உடல் சூடாகும். அப்போ அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கவனமாக அந்த முத்திரையை கையாள வேண்டும். இப்போ உதாரணமாக வந்து இப்போ இந்த கை இருக்கிறது இல்லாமல் கையினுடைய இந்த இது சூரிய விரல்னு பேர் இதற்கு, அல்ல ரிங் ஃபிங்கர். இந்த ரிங் ஃபிங்கருக்கு வந்து சூடு ஏற்றுகிற தன்மை உண்டு. இது அதிக நேரம் பாவனை பார்த்தா உடல் சூடாகும். அதே மாதிரி இந்த ஆகாய முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆகாய முத்திரைக்கு உடலை சூடாக்குகிற தன்மை. அதையெல்லாம் வந்து அதிக நேரம் செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. ரெண்டாவது, அவங்க உடலுக்கு ஏற்றால் போல அவர்களே அதை மாற்றிக்கொள்ள வேண்டும், அதை அவர்களே அதை சரி செய்து கொள்ள வேண்டுமா. இதெல்லாம் பொதுவாக பொது வழியிலே சொல்ல போகும்போது எல்லாருக்குரிய ஒரு பொது கருத்து. அதில் ஸ்பெசிஃபிக்காக இண்டிவிஜுவலுக்கு வேணால் வந்து மருத்துவரை கலந்து அதற்கு சோம்பல் படக்கூடாது. மருத்துவர் வந்து கலந்து என்ன என்று தெரிந்து கொண்டு போய் செய்வது சிறந்தது.
நிச்சயமா இன்றைய நிகழ்ச்சியில வந்து சர்க்கரை நோயை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியுமா அப்படின்ற, அதாவது அளவை குறைத்து கட்டுப்பாட்டுல வைக்க முடியுமா அப்படின்ற சந்தேகம் பல பேருக்கு இருக்கும். சோ அதுக்கு நீங்க ஒரு பெரிய சேலஞ்சாவே சொல்லியிருக்கீங்க. ஆறு மாசம் குறைந்தது சொல்ற டயட்டு, எக்ஸசைஸ், இந்த வர்ம புள்ளிகள் எல்லாம் பயன்படுத்தும் போது நிச்சயமா இதனுடைய அளவை வந்து கட்டுப்பாட்டுல வைக்க முடியும் அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க.
கட்டுப்பாட்டில் வைக்க முடியும்னு மட்டும் சொல்லலம்மா நான். You can reverse இட்னு சொல்கிறேன். You can reverse it, you can come back to your normal health. அதுக்கப்புறம் நீங்கள் இனிப்பு சாப்பிடுங்க. அடுத்த நாள் சர்க்கரை சோதனை பண்ணி பார்த்துட்டு அன்னைக்கு கொஞ்சம் உணவை கட்டுப்படுத்திட்டு இனிப்பை நார்மல் கொண்டாந்துருங்க. அது முந்நூற்றம்பது நானூறு இருந்தால் தானே குறைக்கிறது கஷ்டம். அது அப்படியே இன்னைக்கு கல்யாணத்துக்கு போகிறோம், லட்டு வைக்கிறோம், ஆசையாக இருக்குது, லட்டை சாப்பிட்ருங்க. அடுத்த நாள் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள், அது நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு இரநூறு இருக்கும். அன்னைக்கு கொஞ்சம் உணவை கட்டுப்படுத்தி இந்த பயிற்சிகளை கரெக்ட் பண்ணிவிட்டு திரும்ப இயல்பு நிலைக்கு வந்துருங்க, தீர்ந்து போச்சு. Your reverse your diabetes.
நிச்சயமா. சோ இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. சர்க்கரை நோயை எப்படி கட்டுப்படுத்தலாம், எப்படி ரிவர்ஸ் பண்ணலாம் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் எங்களுக்காக கொடுத்தீங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா, வணக்கம்.